ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி அம்மா ஒரு முத்தம் கொடுத்து அப்படி இப்படி சிரித்துக்கிறான் இவன். வெளிநாட்டுல இதெல்லாம் சகஜம் சொல்லி இருக்கிறாங்க. யாரு எங்க வேணாலும் போலாம், யாரு எத்தனை பேர் வேணாலும் பார்க்கலாம். நடு ரோட்ல அப்படியே கட்டி பிடிச்சுன்னு அப்படியே கிஸ் வச்சுக்கிறாங்களா? இது எதையும் கண்டிருக்க மாட்டானே, எதையும் பார்த்திருக்க மாட்டானே, எதையும் அனுபவிச்சிருக்க மாட்டான். ஆடா இப்பதான் ஞாபகம் வருது, இப்படி இருக்குமோ? ஒருவேளை பிரஸ் பீஸ் பழுக்குது அம்மா இவன். அப்ப நம்ம தான் ஃபர்ஸ்ட் பழுக்குது. சரி சரி, முத்தம் கொடுத்தா கோவப்பட்டான். அருகாமை சென்று தொட்டு தழுவியாச்சும் பார்க்கலாம். நம்ம கஷ்டம் வீணா போடுமா நான் தெரியலையாம்மா. ஒரு பொம்பளை நான் தொட்டு தழுவி நிக்கிறேன், இப்படி நாம அப்படி துண்ணுபிட்டு கும்பக்காரன் நாட்டை தூங்கின்னு கிடக்குறான். அங்கங்க பூட்டி வச்சு வீட்டுக்குள்ள போறதும் தெரியல வரத்தும் தெரியல, சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டுறானுங்க. சரியான சோத்து மாடா இருப்பானா? இருந்தாலும் இவனை இப்படியே லேஸ்ல விட்டுற கூடாது. ஆசைப்பட்டுட்டு அனுபவிச்சே தரணும். இவனை கட்டி புடிச்சு பொறண்டாச்சு நம்ம ஆசையை தீர்த்துக்கலாம்.
அண்ணி அண்ணி ஏடி உங்களுக்கு எல்லாம் புத்தி கெட்டு போச்சா? ஏண்டி நான் திறந்து தாய்முகத்தை பார்க்கலாம் அப்படி போது நான் உங்களை பெற்றெடுத்து தாயா பாக்குறேன். ஏ உங்களை அண்ணி அண்ணி என்பதை விட உங்களை அம்மா அம்மா தான் சொல்லுவேன். அம்மா ஏமா அப்படி நடந்துக்கிறீங்க? எதுக்கு அப்படி இருக்கீங்க?
யாருக்கு யாரு அம்மா, யாருக்கு யாரம்மா? உன்னை முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து முக்கிக்கிட்டு தண்ணீர் கத்தின கதறின கண்ணீர் வடித்து உன்னை நான் பெத்து போட்டனா? இல்ல நீ வரல சொல்லிட்டு 5-6 பேர் சேர்ந்து எழுந்து போட்டாங்களா? அம்மா கிம்மானி என்னை யாராச்சும் கூப்பிட்டீங்க மானம் கெட்டு போட ஞாபகம். ஏய், யாருகிட்ட பேசுறது தெரிஞ்சுதான் பேசணும் இருக்கிறியா? மோகனாடா மோகனா, பார்த்ததை விட மாட்டா. ஆசைப்பட்டது அவ ஒரு பொழுது அடியாம இருக்க மாட்டா. எப்போது அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து விட்டு இந்த அரண்மனையில் உன்னை முதல் முறை சந்தித்தனோ அப்பயே மனசு உங்ககிட்ட நான் பறி கொடுத்துட்டேன்.
அண்ணி
ஏய்,
அண்ணி அண்ணி விடுங்க அண்ணி. ஐயோ அண்ணி, ஏன் நீ உங்க புத்தி விடலாமா இருது? அண்ணி, அண்ணன் யாரு அண்ணி? நல்லவர், வல்லவர், நாடு போட்டு நல்லவர். அப்படிப்பட்ட அண்ணனுக்கு ஒரு துரோகம் செய்றீங்களே அண்ணி. தெரிந்தோ தெரியாமலோ என் மீது ஆசைப்படுற மட்டும் எனக்கு நல்லா புரியுது. அப்படி ஆசை இருந்தா மறந்துட்டு என் அண்ணனோட சேர்ந்து கூட நடத்தினா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. போங்க.
எப்போது நிறுத்துற? சும்மா அண்ணன் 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 போற நினைச்சப்ப அண்ணுக்கிறேன்.
இரு இரு, ஏன் அண்ணா இரு, எங்க அண்ணன்
உன் அண்ணங்க அதை பேசுனாவே, உன் அண்ணங்க அதை பேசுனா என்ன அண்டை முட்டலாடு பத்திக்கு நெருது போகுது.
என் அண்ணனை பத்தி பேசினா உனக்கு எரியுதா?
ஆமா.
ஏன் நீ மனசு புடிச்சுதானே என் அண்ணன் திரும்ப செய்துக்கிறீங்க?
ஏய் மூடுற அந்த கிழவனை மனசுக்கு பிடிச்சிக்கிட்டு யாருன்னா ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
தேவனா
இந்த அம்மா அழகங்க, அந்த கிழவனோட எடவங்க மனசுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கலாம். மனசுக்கு பிடிச்சிக்கணும்.
சைலேஷ். ஓஹோ, அப்படின்னா மனசு பிடிச்சி அண்ணன் திருமணம் செய்துக்கல, பொண்ணுக்கு பொருளுக்கு பணத்துக்கு ஆசைப்படுத்த திருமணம் செய்துக்கிட்டீங்க அதானே? சரி, எங்க இரு என்ன என் தங்கச்சி வளர்த்த காரணம் என்ன?
ஏய், உன்னை திருமணம் செய்து கொண்டது பொண்ணுக்கும் பொருளுக்கு ஆசைப்பட்டு திருமணம் செய்து கொண்ட இரண்டாம் தரமாக. உன்னை வளர்த்த காரணம் வளர்த்த காரணம் சொல்லட்டுமா?
என்ன?
ஏய், இந்த அரண்மனைக்கு ஒரு வேலைக்காரி கிடையாது. இந்த அரண்மனைக்கு இனி உன் தங்கச்சி தான் வேலைக்காரி நடத்த வேண்டியதுதான் உன் தங்கச்சி நான் வளர்த்தேன். உன்னை வளர்த்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன வளர்த்த காரணம் என்ன?
அயல் நாட்டுக்கு சென்று பட்டப்படி. ஏமா இவ்வளவு நாள் அமைதியா தானே இருந்தீங்க?
நாடகத்தை அமைதியா கவனிங்கப்பா.
அக்கா, அம்மா கவுரு போட்டு
கம்முனு அண்ணியா பேசாத.
காதுக்கு கேட்கலையா என்னன்னு தெரியலையா? அதுக்கு காது கேட்கல உனக்கு?
எப்ப போய் வரீங்க தெரியல.
உன்னை வளர்த்த காரணம் தெரியுமா?
சொல்லு.
அயல்நாட்டுக்கு சென்று பட்டப்படி முடித்து விட்டு எண்ணி கடந்த தாயக திருமணம் வச்சுக்க, ஒன்னனுக்கு பதில் ஒண்ணு வச்சுக்கலாம் தண்டா.
அண்ணி அண்ணி, என்ன ஆசாடி உனக்கு? அண்ணி, நான் யாரு? நீ தூக்கி வந்த உன் புள்ள மாதிரி அப்படின்போது தவறான நினைப்பு என் மேல வரலாமா? வரக்கூடாது அண்ணி. அண்ணி, இப்போ சொல்றேன், நீ காண்டு பகல் கனவு, அது ஒரு காலம் பழிக்காது. உனக்கு மொத்தம் மொத்தம் குடும்ப போங்குது.
ஏ குட்டி, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காது.
என்ன
இதெல்லாம் ஒரு ஆஃபர் மாதிரிடா.
ஆஃபரா?
ஆமா, இதெல்லாம் ஒரு ஆஃபர் மாதிரி, கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்கணும்.
இது
அதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, நானே வழியை வந்து கூப்பிடுறேன், வந்தா என்ன தப்பா என்ன?
என்ன தவற நீ முடியாது, போங்குது.
முடியாதா? முடியாது.